அனைவருக்கும் தமிழறி குரு வணக்கங்கள் நம்ம இல்லரும் குடும்பம் இருக்கு இல்லையா அதுல செலவு எப்படி இருக்கு நம்முடைய வரவுக்கு தகுந்தவாறு செலவு இருக்க வேண்டும் வரவுக்கு அதிகமா செலவு இருந்தா என்ன நல்வழி வழியாக சொன்ன ஒருத்தன் தனக்கு என்ன வருவாய் வருதோ அதை விட அதிகமா செலவு செய்த கடன் வாங்கி தன் மானத்தை இழந்து சொந்த புத்தியை இழந்து போக வேண்டிய அவனை எல்லாரும் திருடமாறி பார்ப்பாங்களா அவனுக்கிட்ட யாரும் பேசக்கூட மாட்டாங்களா அவன் இந்த பிறவியில மட்டும் இல்ல ஏழு பிறப்பிலும் தீவனாக இருப்பான் அது இல்ல நல்லவர்களுக்கு ஆகாதவனாம் வருவாய்க்கு தகுந்தவாறு செலவு செஞ்சா நல்ல வண்ணம் வருல்லாய் ஏழ்ும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லானாய் நாடு அவன் நல்லவர்களுக்கு கூட பொள்ளாதனாக மாறி கடனாளியாக மாறி தகுதி இல்லாதனாக இருக்கிறதை கொண்டு நல்ல வண்ணம் வாழ்வோம் நன்றி வணக்கம்